பாடுறேன், அவ்வளோதான். பாடுறது கூட இல்லை, படிப்பார். இன்னா நல்லொழுக்கத்தார் தினார் ஈரில் சீர் தென்னவன் திருநெடுமார்க்கு சீர்த்திகள் மண்ணு மந்திரிகட்கு மேலாகிய யார் ஒன்னல செற்று இறுதி கண்ணின்றுள்ளார். அவர் தான் படிப்பார். பாடக்கூட தெரியாதுங்க. என்ன பிரயோஜனம் அதனால்? ஏதாவது பலன் உண்டா அதால்? நம்ம படித்த நூலை நாம் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு சந்தேகம் வருது வேலையில் அப்படின்னு சொன்னால் அந்த நூல் அதுக்கு சந்தேகம் விளக்கம் இருக்குது, அதை எடுத்து படின்னு சொன்னால் படிப்போமா? படிக்க மாட்டோம். அடுத்தவங்கள்ட்ட போய் இது எப்படி பண்ணுறது அப்படி தான் கேட்போம். நம்ம அறிவு அவ்வளோதான் இருக்குது. நான் படித்த பாடத்தில் அது இருக்குது, அதை எடுத்துகிட்டு நம்ம அதை தெளிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வராது. உடன் பணிபுரிவர்கிட்ட போய் இது இப்படி பண்ணேன், இது சரியாக வரல, இது எப்படி பண்ணுறது அப்படி தான் கேட்பேன் ஒழிய நாம் படித்ததை வைத்து அந்த வேலையை செய்கிறதில்ல. இந்த உலகத்தில் ஒன்றே ஒன்று தெளிதல், திருமுறை தெளிதல், அதன்படி நிற்றல், இது ரெண்டு தாங்க சைவத்துக்கு மிகப்பெரிய சொத்து. திருமுறையை பாடணும், அதன்படி நிற்கணும். நிற்க முடியலனாலும் முயற்சியாவது பண்ணணும். அந்த முயற்சி பண்ணுறதுக்கு இது ஒரு திடல். இந்த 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 சிவமடம் அதற்கான ஒரு கூடம். இங்கே வந்தால் தெரிஞ்சுக்கலாம், இங்கே வந்தால் திருமுறை தெரிஞ்சு கொள்ளலாம், திருமுறை பாடலாம், பயிற்சி எடுத்துக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். அப்போது எந்த பிறவியிலையோ செய்த வினை இங்கே நம்ம வந்திருக்கிறது. நான் பல வகுப்பில் அதான் சொல்லுவேன், எத்தனையோ பிறவிகளை செய்த புண்ணியம்தான் இன்றைக்கி நம்மளை இங்கே உட்கார வச்சிருக்குது. அது இந்த வகுப்புக்கு வர வச்சிருக்குதுன்னு சொல்லுவேன். அடுத்த வகுப்பு வரலைன்னா அதுவும் இல்லை. தொடர்ந்து யார் வராங்களோ அவங்களுக்கு சிவபுண்ணியம் கூட்டு வைத்திருக்கிறது. அதில் ஊழ்வினை தான். ஊழ்வினை இல்லாமல் இந்த உலகத்தில் ஒன்றுமே நடக்காது. இந்த மானிட பிறவி கிடைத்தது வினையை கழிப்பதற்காக. என்ன வினை? நல்வினை, தீவினை ரெண்டையும் கழிக்கிறதுக்கு தாங்க இந்த படம் கொடுக்கப்பட்டது. அது திருமுறையை பாடணும், பூசை பண்ணணும், அதுக்காக தான். அப்போ சோத்துக்கு எங்கே போகிறதுன்னு கேட்குறது எனக்கு கேட்குது, காதில் விழுது எனக்கு. பூசை பண்ணிகிட்டே இருந்தால், திருமுறை பாடிட்டே இருந்தால் எனக்கு சோறு யார் போகிறது, எங்கள் வீட்டுக்காரர் யார் சோறு போகிறது, பிள்ளைங்களை யார் காப்பாற்றுறது, அவனை வளர்க்குறது, எப்படி 4 மடுக்கு 4 வீடு கட்டுறது, எப்படி 100 ஏக்கர் நிலம் வாங்குறது, எல்லாம் எனக்கு கேட்குது. ஆனால் நீங்கள் கற்ற கல்வி உங்களை ஒருபோதும் கைவிடாது. அது எதுவாக இருந்தாலும், உலகியல் கல்வியாக இருந்தாலும் அறிவியல் கல்வியாக இருந்தாலும். உலகியல் கல்வி பொருள் வேண்டி போகலாம், அது சும்மா இருந்தால் கூட கிடச்சிரும், சும்மா இருந்தால் கூட கிடச்சிரும். அருள் கல்வி கற்றால் தான் கிடைக்கும், கற்றால் தான் அருள்நிலை கல்வி கிடைக்கும். அதில் அனுபவித்தால் தான் கிடைக்கும். கற்றால் கூட ஒரு பக்கம் விட்டுறலாம், அனுபவிக்கணும். இந்த திருமுறையை அனுபவித்து பார்க்கணும். அதுதான் சொன்ன மாதிரி இந்த தீங்கரும்பு, இந்த திருமுறை என்பது தீங்கரும்பு, தெவிட்டாத சுவை உள்ளது. நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் தெவிட்டாது. இது எனக்கு போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்ஃபினிட்டிவ் தான். திருமுறையை போதும்னு சொல்லவே முடியாதுங்க. உடம்புல உயிர் ஒட்டி இருக்கிற வரைக்கும், கண்ணில் பார்வை இருக்கிற வரைக்கும்.